ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட் 5 மேரா மேரே. இன்றைக்கி இந்த சேலஞ்சில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஃபுல் டேயில் ஒரே ஒரு வீடியோ பண்ணுங்கக்கா நீ எல்லாரும் போட்டிருந்தீங்க. சரி வாங்க பார்த்துடலாமா? அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் 100 சாக்லேட் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு காட்டுறேன். இல்லை ஒரு வருஷத்துக்கு கூட சாப்பிட்டு காட்டுறேன். இல்லை 1 இயர் ஃபுல்லாக பண்ணி காட்டுறேன். நீங்கள் 2000 லைக்ஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது நடக்கும். இல்லைன்னா இந்த வருஷம் ஒரு 100, அடுத்த வருஷம் 100, அடுத்த வருஷம் 100, அடுத்த வருஷம் 100, அடுத்த வருஷம் 100 அப்படி பண்ணி ஒரு 5 இயர்ஸ் 100 100 நீங்கள் லைக்ஸ் போட்டுட்டீங்கன்னா நான் எப்படியாச்சும் இந்த சேலஞ்சை பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா நான் பண்ண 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 மாட்டேன். புரிஞ்சுதா? ஓகே, நான் அது உங்கள் விருப்பம். நீங்கள் பண்ணலான்னு சரி, பண்ணலைனாலும் சரி, லைக் பண்ண கூட பண்ண விடாதீங்க, சப்ஸ்கிரைப் ஆச்சு பண்ணுங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஒட்ட ஒருத்தவங்க தெரியுறாங்களா அவங்களுக்கு? என்னமோ வாயில் ஒட்டி இருக்குல்ல, அதுதான். பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா? எங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா? நான் எதுக்கு உங்களுக்கு உதவி செய்யணும்? என்ன பிரச்சனை? வீட்டு பிரச்சனையா? நான் வீடு மாடி வீடா? நான் மாடி மொட்டை மாடியா? நான் மொட்டை பழனி மொட்டையா? நான் பழனி திருப்பழனியா? என்ன என்னது என்னாச்சு?